திருவல்லிக்கேணி 60வது திவ்ய தேசம். ருக்மணி தாயார் சமேத வேங்கடகிருஷ்ணர் என்கிற பார்த்தசாரதி பெருமாளே நமக. சுமதிராஜன் என்ற மன்னர் திருமால் பக்தராக இருந்தார். அவருக்கு குருஷேத்திர போரில் பார்த்தனுக்கு சாரதியாக இருந்த கிருஷ்ணரை தரிசிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது. தனது விருப்பத்தை திருமாலிடம் தெரிவிக்க, திருமாலும் அவ்வண்ணமே காட்சி கொடுத்து அருள்பாலித்தார். தான் விரும்பிய கோலத்தில் கிருஷ்ணரை கண்டு மகிழ்ந்த மன்னர் அதே கோலத்தில் இத்தலத்தில் கோயில் கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். ஆகவே பெருமாள் இத்தலத்தில் பார்த்தசாரதி பெருமாளாகவே இருந்து அருள்பாலிக்கிறார். மேலும் பிருகு மகரிஷி திருமாலை தனது மருமகனை அடைய வேண்டும் என்று விருப்பம் கொண்டு திருவல்லிக்கேணியில் தவம் இயற்றினார். அப்போது அங்கிருந்த புஷ்கரணியில் மலர்ந்த அல்லி மலரில் தாயார் தோன்றினார். பிருகு முனிவர் குழந்தைக்கு வேதவல்லி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். தக்க வயதில் திருமால் ரங்கநாதராக இந்த தலத்துக்கு வந்திருந்து வேதவல்லி தாயாரை திருமணம் செய்து கொண்டார். இந்த திருக்கல்யாண வைபவம் மாசி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் நடக்கிறது. வேதவல்லி தாயார் சன்னதியில் அருள்பாலிக்கிறார். தாயார் கோயிலை விட்டு வீதி உலா வருவதில்லை. வெள்ளிக்கிழமைகள் மற்றும் உத்திர நட்சத்திரத்தில் தினங்களில் கோயில் வளாகத்துக்குள் புறப்பாடாகி ஊஞ்சல் சேவை சாதிக்கிறார். மேலும் இந்த ஸ்தலம் பஞ்சமூர்த்தி ஸ்தலம் என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலில் வேங்கடகிருஷ்ணர் முன் மண்டபத்தில் ரங்கநாதர் மற்றும் ராமபிரான், பிரகாரத்தில் கஜேந்திரவரதர் மற்றும் யோக நரசிம்மர் தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கின்றனர். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி இரண்டாம் பத்து, திருமொழி 3, பாசுரம் 1069. வேதத்தை வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர் விழுங்கும் கோதில் இன் கனியை நந்தனார் களிற்றை குவலயத்தோர் தொழுது ஏத்தும் ஆதியை அமுதை என்னை ஆளுடை அப்பனை ஒப்பவர் இல்லா மாதர்கள் வாழும் மாட மாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே என்கிறார். பொருள்: வேத வடிவாய் இருப்பவனை, வேதத்தினால் பெறப்படும் இனிய பயனாய் இருப்பவனை, சனகர் முதலிய முனிவர்கள் உண்ணும் குற்றமற்ற பழம் போன்றவனை, நந்தகோபரின் திருமகனை, உலகத்தார் பணிந்து துதிக்கும் முதல்வனை, அமுதம் போல இனிமை தருபவனை, என்னை அடிமை கொண்ட தலைவனை, ஒப்பற்ற பெண்கள் வாழ்கிற மயிலாப்பூருக்கு அடுத்த திருவல்லிக்கேணியிலே காணப்பெற்றேன் என்கிறார் திருமங்கையாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.